பிக் பாஸ் நேயர்களுக்கு வணக்கம். ஸோ ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் நம்மளோட ட்விஸ்டர் வர்சஸ் ஜாக்சன் துரை அப்படின்ற மாதிரி அருண் வர்சஸ் தீபக் அப்படின்ற ஒரு ஆர்குமெண்ட் காமிச்சாங்க. எஸ், அதை பார்க்கும்போது எனக்கு என்னமோ ரொம்ப அது ஒரு மாதிரி ஃபேக்காக தோணுது, ஒரு ஸ்கிரிப்டடாக அவங்க பண்ணுறாங்களோ அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. ஏன்னா அந்த ஒரு கான்வர்சேஷன் ஸ்டார்ட் ஆகிறது எப்படின்னா, இவர் நம்ம தீபக் வந்துட்டு வாங்க ட்விஸ்டர் குட் மார்னிங் அப்படின்றாரு. ஏன்னா கிச்சன் டீமில் இருக்கிறாங்க, காலையில் ஏதோ காஃபி குடிக்கிறதுக்காக வர்றாரு, இவர் கூப்பிடுறாரு. அதாவது நேத்தே தீபக் என்ன பண்ணியிருப்பார் அப்படின்னா, ஈவினிங் வந்து அவங்களாம் ஏதோ சும்மா ஒரு ஃபன் கேம் விளையாடிட்டு இருக்கும்போது அவர் ஒவ்வொருத்தரையும் welcome பண்ணும்போது இப்படி தான் சொல்லுவார், ட்விஸ்டர் வாங்க, மிக்சர் வாங்க, சகுனி வாங்க, இன்னைக்கு சகுனி அடுத்த என்ன பெர்ஃபார்ம் பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி அவர் நேற்று தீபக் அதை ஃபன்னாக பண்ணிட்டு இருந்தார். பட் அதையே பிக் பாஸ் பார்த்துட்டு இது கூட நல்லா இருக்கே, இந்த பேரை வச்சு ஒரு சண்டையை கிரியேட் பண்ணுங்கடா, ஏன்னா நம்ம இந்த வாரத்தான டாஸ்கே வந்து மேனேஜர் வர்சஸ் சர்வெண்ட்டுன்னு வரப்போகுது. ஸோ அந்த டாஸ்க்கு புதுசாக பண்ண போகிறோம், ஸோ அந்த டாஸ்க்குக்கு ஒரு ஹைப் கொடுக்குற மாதிரி இந்த கான்செப்டை டெவலப் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரான்னு தெரியல. ஏன்னா நேற்றுலேருந்து இந்த ஒரு சின்ன ஆர்குமெண்ட் போச்சு. இப்போ நேற்றும் இதே மாதிரி தீபக் வர்சஸ் அருண் அப்படின்றது அது நேச்சுரலாக தெரிஞ்சுது. ஆனால் இன்னைக்கு அதை வச்சு நீங்கள் ஒரு பில்டப் பண்ணுங்கன்னு சொன்ன மாதிரி தான் எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. ஏன்னா நம்ம தீபக் கூப்பிடுறாரு, வாங்க ட்விஸ்டர் அப்படின் போது இவர் உடனே ஆமாம் ஸ்கில் ஓரியன்ட் பர்சன்லாம் டீ போடுறீங்க, என்ன ஸ்கில்ஸ் காட்டுறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னாரு. ஏன்னா நம்ம ஜெஃப்ரி தான் டீ போட்டுட்டு இருக்காரு, நீங்கள் தான் ரொம்ப ஸ்கில் ஓரியன்ட் ஆச்சு இல்லையா, ஸ்கில்லாக எப்படி அதை டீ போடுறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னதுமே நம்மளோட இவங்க ஜாக்லின் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏண்டா பிரச்சனை உனக்கும் தீபக் அண்ணாக்கும் அப்படின்னா நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கோங்க, அதுக்கே நீ கிச்சன் டீம் ஃபுல்லாகவே இழுக்கிற, அவன் என்ன ஸ்கில்லாக பண்ண போறான்னு பார்க்குற, நீ எதுக்கு ஃபுல்லாக இழுக்கிற அப்படின்போது, ஆமாம் உங்களுக்கு அவர் பேசுறதெல்லாம் தெரியாது, நீங்களாம் ஸ்கில் ஓரியன்ட் பர்சன்ஸ்ல அப்படின்னாங்க. அண்ட் டீயும் வந்துட்டு இந்தந்த அளவு தான் வச்சிருக்கிறாங்க, காலையில் பிளாக் டீ தான் போட்டிருக்காங்க. ஸோ இது இவ்வளோ தானா, ஒர்க்கர்ஸ்க்கு இவ்வளோ தான் கொடுப்பீங்களா அப்படின்னு அருண் ஆரம்பிக்கும் போது தீபக்கும் ஆமாம் ஆமாம் ஒர்க்கர்ஸ்க்கு இவ்வளோ தான் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. ஸோ இதை வச்சு அப்படியே அருண் டெவலப் பண்ண ஆரம்பிச்சிட்டார். நீங்கள் எப்படி அதை சொல்லலாம், நாங்கள் வந்து ஸ்கில் ஓரியன்ட், நீங்கள் வந்து ஒர்க்கர்ஸ், நீங்கள் இவ்வளோ தான் குடிக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த மெஷர்மெண்ட் எங்கேருந்து எடுக்கிறீங்க, எப்படி நீங்கள் இதை சொல்லலாம் அப்படின்போம் நம்மளோட தீபக் இருந்துட்டு, ஏ நீ என்ன ட்விஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கியா, எல்லாத்தையும் சும்மா ஃபன்னாக பேசினா தானே. ஏன்னா எல்லாருமே ஆரம்பிக்கும் போது இது ஒரு ஃபன் ஆர்குமெண்ட்டாக தான் போயிட்டு இருந்தது. அவர் காலையிலே வாங்க, இப்போ நம்ம ஜாக்லினை கூப்பிடும்போது நடிகை வாங்க நடிகை அப்படின்னு கூப்பிட்டாரு, மகா நடிகையாக இருக்கீங்களே அப்படின்னு கலாய்ச்சார். ஸோ அந்த மாதிரி தானே பாவம் பேசிகிட்டு இருந்தான், நீ ஏன் அதை பெருசாக்குற அருண் அப்படின்னு ஜாக்லின் கேட்டதாகட்டும். அப்போ நீங்கள் வந்துட்டு என்னதான் ஸ்கில்ஃபுல்லாக பண்ணுறீங்க, கிச்சன் டீம் வந்துட்டு இந்த வாரம் ஸ்கில்ஃபுல்லாக என்னத்தை பண்ணுறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு அருண் அதை பெருசு பண்ணுறாரு. ஏன்னா அந்த 1 to 1 Arun versus Deepak அப்படின்னா அது வந்து அந்த 1 to 1 முடிஞ்சிடும். ஹோல் ஹவுஸே தனக்கு எதிராக திருப்பணும் அப்படின்னா அந்த மொத்த டீமையும் ஹவுஸ்மேட்ஸையும் சொல்லணும் இல்லையா? ஸோ அந்த மொத்த கிச்சன் டீமையும் சொல்லணும் அப்படின்றதுக்காக நீ ஸ்கில் ஓரியன்டாக என்ன பண்ண போற, கிச்சனில் நீ என்ன கிழிக்கிற நான் பார்க்குறேன், அந்த ரேஞ்சுக்கு அவர் பேச ஆரம்பிச்சிட்டார். ஸோ கிச்சன் டீம் எல்லாரையும் பேசும்போது நீங்கள் எல்லாம் ரொம்ப ஸ்கில்ஃபுல் பர்சன் தானே, இந்த வாரத்துக்கு வந்து ப்ரொவிஷன்ஸும் அவங்களுக்கு கம்மி தான், 3000 ரூபாய்க்கு தான் பொருள் எடுத்திருக்காங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் என்ன கிழிக்கிறீங்கன்ற பார்க்குறேன் அந்த ரேஞ்சுக்கு பேசும்போது அந்த ஹோல் ஹவுஸுமே அந்த கிச்சன் டீம் எல்லாருமே என்ன பேசுகிறாங்கன்னா, உனக்கு எதுக்கு அருண் எல்லாத்தையும் இப்படி மாற்றி மாற்றி பேசிட்டு இருக்க, ஃபன்னாக நீங்கள் ரெண்டு பேரும் பேசின ஆர்குமெண்ட் இதில் நீ கிச்சன் டீமை எடுத்து வந்து பேசுறியா அப்படின் போது, ஏன் உங்களுக்குலாம் தப்பாக தெரியலையா, அவர் பேசுறது தப்பாக தெரியலையா, என்ன மட்டும் ஏன் கேட்குறீங்க அப்படின்றார். ஆனால் நீங்கள் தானே ஆரம்பிச்சிங்க. இப்போ தீபக் வர்சஸ் அருண் போகும்போது அருண் தான் ஃபர்ஸ்ட் அந்த கிச்சன் டீம் அப்படின்னு அவங்க எல்லாரையும் இழுத்ததுனால அவங்க எல்லாரும் இவர்கிட்ட கேட்க வராங்க.
தீபக் பேசினது தப்பு தான். காலையிலே ட்விஸ்டர்னு சொன்னதோ இல்லை ஒர்க்கருக்கு நான் இவ்வளோ தான் கொடுப்பேன்னு சொன்னதோ தப்பு தான். ஆனால் அதுக்கே நீ எங்களெல்லாம் இழுத்த அப்படின்னு எல்லாரும் அருணை கார்னர் பண்ணுற மாதிரி இருக்குது. பட் அருண் தான் அதை ஆரம்பிக்கிறார். ஸோ இந்த பிரச்சனை என்ன ஆகுது அப்படின்னா, அதுக்கப்புறம் தீபக் இருந்துட்டு ஏ ட்விஸ்டர் நீ இப்படி தான் பண்ணுவ, நீ இதுதான் ட்விஸ்ட் பண்ணுவ அப்படின்னு தீபக் ஒரு ஆக்ஷன்ஸ்லாம் காமிச்சார். அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக தோணுச்சு. தீபக் இப்படி பண்ணுவாரா? இப்போ மஞ்சரி கூட ஒரு தடவை ப்ராப்ளம் வந்துச்சு, அப்படியே பயங்கரமாக கத்தி நடு வீட்டில் நின்று ஏய் நான் இப்போ கேப்டன் கிடையாது, நான் தீபக் இப்படி தான் பேசுவேன் அப்படின்னு சொன்னார் இல்லையா, அது உண்மை. ஆனால் இப்போ ஒரு ரவுண்டு கட்டி ஹே ட்விஸ்டர் நீ இப்படி தாண்டா பண்ணுவ, உனக்குலாம் வேற கான்டென்ட்டே கிடைக்கலாம், இப்படி தாண்டா பேசுவ, காரியவாதிடா நீ ட்விஸ்டர்டா அப்படின்னு தீபக் பண்ணது எனக்கு ரொம்ப ஆர்டிஃபிஷியலாக ஓகே ஏதோ பண்ணணும் பெர்ஃபார்ம் பண்ணணும்னு பண்ண மாதிரி தோணுச்சு. இப்போ அடுத்து தீபக் கேட்குறாரு, நீ என்ன டீமில் இருக்க அப்படின்போது நான் வெசல் வாஷிங் அருண் சொல்றாரு. சரி போ வேலையை பாரு அப்படின்னு தான் சொல்றாரு. இதை உடனே அருண் எப்படி மாத்திட்டார் அப்படின்னா, நான் என்ன இந்த வீட்டுக்கு வேலை செய்ய வந்திருக்கேன்னா, அவர் என்ன சொல்றாரு, நீ பாத்திரங்களுக்கு தானே வந்தா போய் கழுகு அப்படின்றாரு. எப்படி அவர் என்ன அந்த மாதிரி சொல்லலாம்? நான் எனக்கு வேலை செய்யறதுக்கு இங்கே வீட்டுக்கு வந்திருக்கேன்னா, என்னால் வேலை செய்யணும்னு சொன்னா நான் எங்கள் வீட்டில் வேலை செய்யவே மாட்டேன். என்னை யாராவது வேலை இது என் வீடுன்னு நினச்சி என் ரெஸ்பான்சிபிலிட்டியோட நான் செஞ்சதா உண்டு, என்னால் வேலை செய்யுன்னு சொன்னால் நான் எவன்ட்டையும் செய்ய மாட்டேன் அப்படின்றாரு. அந்த மனுஷன் சொன்னதே நீ என்ன டீமில் இருக்க அப்படின்போது இவர் தான் வெசல் வாஷிங்னு அருண் சொல்றாரு. அப்போ உங்கள் வேலையை பாருங்க, இதை பற்றி பேசாதீங்கன்னாரு. பட் அருண் அதை அப்படியே உண்மையாக ட்விஸ்ட் பண்ணிட்டாரு. நான் பாத்திர விளக்கு தானே வந்தேன், பாத்திர விளக்குன்னு சொல்கிறான், நான் என்ன இங்கே வீட்டுக்கு அதுக்கு தான் வந்திருக்கேனா? டேய் இந்த வீட்டில் நீங்கள் எல்லாருமே ஈக்குவல் கண்டஸ்டன்ஸ் தான், எல்லாரும் அந்த வீட்டில் சின்னவங்களோ பெரியவங்களோ எல்லாரையும் மக்களும் அப்படி தான் பார்க்குறாங்க. ஆனால் அருண் ஏன் தேவையில்லாத ஒரு செப்பரேஷன் கொண்டு வராரு? இவங்கெல்லாம் ரொம்ப தெரிஞ்சவங்க, நமக்கெல்லாம் ஒன்றும் தெரியாதுன்னு பேசுகிறாங்க அப்படின்ற மாதிரி அருண் இதை வாலண்டியராக கிரியேட் பண்ணுறாரு. லைக் லிட்டரலாக வீடையே தனக்கு எதிராக திருப்பி தான் தனியாக இருக்கிற மாதிரி காட்டிக்க ட்ரை பண்ணுறாரு. இப்போ நம்ம போன சீசனில் ஒரு சில விஷயங்கள் நேச்சுரலாக நடந்தது. அது அர்ச்சனாக்கு சண்டை வந்துச்சு, அர்ச்சனா வருத்தப்பட்டு தனியாக இருந்தாங்க, அது ஓகே. பட் இங்கே அருணே அதை ட்விஸ்ட் பண்ணி இருக்கிற அந்த கிச்சன் தீமை ட்ரிகர் பண்ணி எல்லாரும் அவரை அப்போஸ் பண்ணுற மாதிரி வச்சு அதுக்கப்புறம் பேசுகிறார். அண்ட் ஒரு பாயிண்ட்ல இருந்துட்டு லூசு மாதிரி பேசுகிறார். எப்படின்னா, ஏ நீங்கள் ஜாக்சன் துரை, உங்களுக்கு நான் கப்பம் கட்ட முடியாது, உங்களுக்கு நான் கப்பம் கட்டணுமா, யாரா இவன் சம்மந்தம் இல்லாமல் பேசுகிறான் அப்படின்ற மாதிரி செம்ம ஃபன்னாக இருந்தது. இதில் வேற மஞ்சரி இடையில வந்து அருண் நீங்கள் ட்ரிகர் ஆயிட்டீங்க அருண், நீங்கள் இதனால தான் இப்படி பேசுறீங்க அப்படின்றாங்க. அவனுக்கு அந்த ட்ரிகரு மாக்கிங்னு சொன்னாலே அவன் காண்டாயிரும். அவன் இன்னும் கத்த ஆரம்பிச்சிட்டான். என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டார் அப்படின்னா, கட்டபொம்மன் டைலாக்ஸ்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் நேரத்தில் எடுத்து பேச ஆரம்பிச்சிட்டார். நான் உனக்கு வரி செலுத்தணுமா, நான் உனக்கு கப்பம் கட்டணுமா அப்படின்ற மாதிரிலாம் ஏதோ கேட்டுட்டு அவர் பாட்டுக்கு உளறிட்டு போனார். ஸோ வெளியே போனவர் அதை மறுபடியும் எப்படி ட்விஸ்ட் பண்ணிட்டார் அப்படின்னா, அங்கே சத்யாலாம் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது இவர் என்ன இப்படி பேசுறாரு, நானும் இவரும் ஒரே சேனல்ல ஒர்க் பண்றோம், என்கிட்டயே அவர் இப்படி பேசுறாரு, அதுவும் இல்லாம அவர் ஃபீல்ட் அவுட் ஆயிட்டாரு, ஆனா நான் எல்லாம் கரண்ட் ட்ரெண்ட்ல இருக்க ஒரு ஹீரோ என்கிட்டயே அதே சேனல்ல ஒர்க் பண்ற ஒரு ஹீரோ கிட்டே இப்படி பேசுறாரு அப்படின்னா தன்கிட்ட வேலை பார்க்குற ஒரு டிரைவர் கிட்டயோ அவங்க வீட்டில் வேலை செய்யறவங்க கிட்டயோ அவர் எப்படி நடந்துக்குவாரு அப்படின்னு தீபக்கை பர்சனலாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிட்டார் அருண். அருண் ரொம்ப நல்லவர் மாதிரியும் குவாலிட்டினாலே அருண் தான் அப்படின்ற மாதிரியும், ஆனால் தீபக் வந்து ஒரு டிஸ்கிரிப்ஷன் பார்க்குற ஒரு பர்சன் அப்படின்ற ரேஞ்சுக்கு அருண் அதை போர்ட்ரே பண்ண ஆரம்பிச்சிட்டார். அண்ட் சத்யா, அடே மிக்சர் நீ என்னடா பண்ற, இங்கேயும் போய் டப்பா அடிக்கிற அங்கேயும் போய் டப்பா அடிக்கிறன்ற மாதிரி உடனே நம்ம சத்யாவும் ஆமாம் ஆமாம் இப்படியெல்லாம் பண்ணியிருக்க கூடாதுன்னு இவர் சொல்லவும், அருண் இருந்துட்டு இப்போ நம்ம ஒரு செட்டில் ஒர்க் பண்ணுறோம், ஒரு டேரக்டருக்கு ஒரு நல்ல சாப்பாடு கொடுப்போம், அங்கே வந்து ஒரு கேமராமேனுக்கு நம்ம வந்து வேறு ஏதாவது சாப்பாடு மட்டும் தான் கொடுப்போம், குழம்பு கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னால் யூனியன்லேருந்து வந்துருவாங்க, வந்து பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்னு அருண் சொல்லவும் சத்யா ஆமாம் அடிச்சு வாயை உடச்சிருவாங்க, மூஞ்ச கிழிச்சிருவாங்க, என்னடா நீ இப்படி பண்ணுறேன்னு பேசிடுவாங்க அப்படின்னு இங்கே சொன்னார். இதே சத்யா உள்ளே போய் இவங்க ஜாக்லின் டீம் கிட்ட இருந்துட்டு அவனுக்கு புரியவே மாட்டேங்குது அருணுக்கு. அது வேற நம்ம பூமர் பையன், அடுத்து நம்ம பூமர் பையன் ராணுவா, பூமர் ராணுவ வேற ஏற்றி விட்டுட்டு இருக்கான் அருணை. ஆமாம் இங்கே இருக்கவங்களாம் இப்படி தான் ப்ரோ பேசுகிறாங்கன்னு ஏற்றி விட்டுட்டு இருக்கான்னு அங்கே போய் டப்பு அடிக்கிறார். யோ யார் சாமி நீ மிக்சர் சாப்பிட்டா அமைதியாக இருக்காம ரெண்டு பக்கமும் டப்பு அடிச்சிட்டு இருக்கேன்ற மாதிரி இருந்தது. காலையிலே எல்லாருக்கும் கன்ஃபியூஷன். நம்ம முத்தெல்லாம் அப்போ தான் ப்ரஷ் பண்ணிட்டே வந்து பார்த்துட்டு இருக்காரு, என்ன இவனுங்க காலையிலே ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ட்டு. அண்ட் அதுக்கப்புறம் முத்து போயிட்டு ரஞ்சித் சார் கிட்ட தனியாக பேசுறாரு. அண்ணா இது டெய்லி இந்த பிரச்சனை இப்படி வந்துக்கிட்டே இருக்கு, அதனால நீங்கள் ரெண்டு பேரையும் அருண் அண்ட் தீபக் ரெண்டு பேரையும் தனியாக கூப்பிட்டு இந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுங்க. இதுக்கு மேலே இந்த ஸ்கில் ஒர்க்கு, லேபர் ஒர்க் இதெல்லாம் வேண்டாம், இப்படியெல்லாம் இன்னொரு தடவை இந்த டாப்பிக்கை யாரும் எடுக்கக்கூடாது. ஏன்னா நம்மளோட தீபக் அண்ணா வந்து ட்விஸ்டர்னாரு, எஸ் அதுவும் தப்பு தான். காலையில் எல்லாரும் என்ன மைண்ட் செட்டில் எந்திரிச்சு வருவோம், நம்ம காலையில் எந்திரிக்கும் போது 1008 மூட் ஸ்விங்ஸோடு வருவோம். அந்த நேரத்தில் ஏ ட்விஸ்டர் அப்படின்னு கூப்பிட்டது கூட அருணுக்கு தப்பாக இருந்திருக்கலாம். பட் அருண் அதை அந்த இடத்துல ஸ்டாப் பண்ணியிருக்கணும். இப்போது ட்விஸ்டர்னு பிடிக்கல அப்படின்னா நேற்றுலேருந்து அவர் அப்படி தான் கூப்பிடுறாரு, அப்போ அண்ணா வேண்டாம் எனக்கு அது பிடிக்கல எனக்கு கூப்பிடாதீங்கன்னு சொல்லியிருக்கலாம். பட் அதுக்கு உடனே வந்து நீங்களாம் ஸ்கில் ஓரியன்ட் பர்சன் தானே, என்னத்தை கிழிக்கிறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்ற மாதிரி இதை மாற்றி எடுத்துகிட்டு போகிறது நல்லா இல்லை. ஏன்னா இது பார்க்க வெளியே தப்பாக போயிடும். வெளியே வந்து ஆமாம் லேபர் ஓரியன்ட்னா நாங்களாம் என்ன அடிமைங்களா அப்படின்ற மாதிரி இது வெளியே வேறு மாதிரி கன்வே ஆயிரும். நம்ம உள்ள ஃபன்னாக பேசுறது அங்கே தப்பாக போயிடும். அதனால தயவு செஞ்சு இது இந்த இடத்தோட கட் பண்ணுங்க, ரெண்டு பேரையும் கூப்பிட்டு அட்ரஸ் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ ரஞ்சித் ரெண்டு பேர்கிட்டையும் அருண்கிட்டையும் போயிட்டு கண்ணா இதை முடிச்சிடலாம் கண்ணா, செல்லக்குட்டி தங்கக்குட்டி எனக்காக இதை பேசலாம் கண்ணா அப்படின்னாரு. தீபக் கிட்டையும் போயிட்டு இந்த விஷயத்தை பற்றி பேசலாம் அப்படின் போது ஸோ தீபக்கும் வந்துட்டு ஆமாம் இனிமேல் அந்த மாதிரி வார்த்தை லேபர் ஓரியன்ட் ஸ்கில் ஓரியன்ட் வேண்டாம் அப்படின்னாரு. ஸோ அருண் கிட்ட பேசலாம் அப்படின்னு தீபக் போய் சொல்கிறாரு. அருண் ஃப்ரீயாக இருக்கீங்களா, கொஞ்சம் நேரம் பேசலாமா அப்படின் போது இல்லை நான் இப்போ எனக்கு பேசுகிற மூடில் இல்லை, நான் அப்புறமா வரேன், நான் போய் குளிக்கணும், நான் குளிச்சுட்டு அப்புறம் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அருண் தீபக் கிட்ட பேச இன்ட்ரெஸ்டே காட்டலை அப்படின்றத காமிச்சிருக்காரு. ஸோ அதுக்கப்புறம் இப்போ காலையில் எல்லாரும் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, எனக்கு இந்த பாயிண்ட்ல ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக தான் இருந்தது. தீபக்லாம் வந்து ஏதோ வாலண்டியராக ஃபோர்ஸ் பண்ணி இந்த பிரச்சனையை பேச வச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு. மேபி இது உண்மையாக இருந்தால் அருண் ஒரு விஷயம் ட்ரை பண்ணுறார், அந்த வீடே தன்னை ஆப்போஸ் பண்ணி தான் தனியாக நிற்கணும் அப்படின்ற மாதிரி காமிக்கிறார். ஏன்னா விஷால்லாம் வந்துட்டு சும்மா கன்வின்ஸ் பண்ண வந்தால் கூட ஏய் நீ என்ன அவருக்கு சப்போர்ட் பண்ணிட்டு பேசுகிற, நீ என்ன தீபக்கு சப்போர்ட் பண்ணி பேசுகிற, உங்க யாருக்குமே புரியலையா, அவன் நம்மளை என்ன சொல்கிறான்னு புரியலையா அப்படின்ற மாதிரி தன் கூட பேசுகிற அத்தனை பேரையும் கட் பண்ணிட்டு அவர் தனியாக நிற்கிற மாதிரி காமிச்சிக்கிறார். ஒரு மாதிரி ஆர்டிஃபிஷியலாக தெரியுது. ஸோ இந்த ஃபைட் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அண்ட் வேறு என்னென்ன சுவாரஸ்யங்கள் நடக்குது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.